Thiruppavai Pasuram 10. நோற்று ஸ்வர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத் துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்றப் பறை தரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெரும் துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திறவேலோர் எம்பாவாய். நோன்பு நோற்று சொர்க்க உலகம் புகுவேன் என்று சொன்ன பெண்ணே, நீ உன் வீட்டு வாசல் கதவை திறக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, பதிலாவது பேசலாம் அல்லவா? நறுமணம் மிகுந்த துளசியை தன்னுடைய திருமுடியில் சூடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த நாராயணன் நம்மால் போற்றப்பட்டு நாம் கேட்பதையெல்லாம் கொடுப்பதற்கு காத்திருக்கிறான். அந்த புண்ணியனால் யமனின் வாயில் விழுந்த அந்த கும்பகர்ணன் உன்னிடம் தூக்கத்தில் தோற்று உனக்கே அந்த பெரும் தூக்கத்தை கொடுத்துவிட்டு சென்றானா என்ன? அளவிட முடியாத பெரும் சோம்பலை உடைய பெண்ணே, அரும் களம் போன்றவளே, விரைவில் வந்து உன் வாசல் கதவை திறப்பாயாக என்று ஆண்டாள் நாச்சியார் தன் தோழியை எழுப்புவதாக இன்றைய பத்தாம் நாள் பாசுரம் அமைந்திருக்கின்றது. நன்றி.